டொரண்டோவில் தனது முன்னாள் காதலனிடமிருந்து வந்த மரண அச்சுறுத்தல்கள் குறித்து புகார் அளித்த பெண் மூன்று நாட்களுக்கு பிறகு சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திலே புகாரை முறையாக விசாரிக்க தவறிய போலீஸ் அதிகாரிக்கு பதினெட்டு மாத காலத்திற்கு பதவியிறக்கம் வழங்கி போலீஸ் தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த அலட்சிய போக்கிற்காக கான்ஸ்டபிள் ஆன்சன் அல்போன்சா முதல் வகுப்பு கான்ஸ்டபிள் பதவியிலிருந்து இரண்டாம் வகுப்பு கான்ஸ்டபிள் பதவிக்கு பதினெட்டு மாதங்களுக்கு தரமிறக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அவரது ஆண்டு சம்பளத்திலே சுமார் பதினோராயிரம் டாலர்ஸ் குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இதுவே அவருக்கு வழங்கப்படுகின்ற கடைசி வாய்ப்பு என்றும் மீண்டும் இதுபோன்று தவறு செய்தால் அவர் பணியிலிருந்து நீக்கப்படுவார் என்றும் தீர்ப்பாயம் கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. மேலும் அவருடன் சென்ற சக அதிகாரியான சாங் யூப் லீக்கு கடமையில் அலட்சியமாக இருந்த குற்றத்தை அவர் முன்னரே ஒப்புக்கொண்டதன் காரணமாக அவருக்கு பன்னிரண்டு மாதங்கள் பதவியிறக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இருபத்தி மூன்று வயதான டெனியல்லா மல்லியா எனப்படுகின்ற பெண் தன்னுடைய முன்னாள் காதலனான முப்பத்தி ஐந்து வயது டைலன் டவுமன் என்கின்ற நபர் தனக்கு குறுஞ்செய்தி மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக டொரண்டோ போலீசாரிடம் புகார் அளித்தார். சம்பவ இடத்திற்கு கான்ஸ்டபிளான ஆன்சன் அல்போன்சா மற்றும் சக அதிகாரியான சாங் ஜூ கிளி ஆகியோர் சென்றார்கள். அங்கே மன உளைச்சலுடன் காணப்பட்ட மல்லியாவிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர் அந்த அச்சுறுத்தல் குறுஞ்செய்திகளை அதிகாரியிடம் காட்டியிருக்கின்றார். அதில் மரணத்திலிருந்து மீண்டு வர முடியாது, நீ முடிந்து விட்டாய், ain't you no coming back from death, you are done என்கின்ற ஒரு செய்தியும் அடங்கும். இருப்பினும் அந்த செய்தியை பார்த்த அதிகாரி அல்போன்சா இது அவர் சொன்னார் இவர் சொன்னார் போன்ற ஒரு சூழ்நிலை என்றும் இதில் யாருடைய தவறு என்று சொல்வது கடினம் என்றும் கூறியிருக்கின்றார். இதனால் மல்லியா அதிகாரப்பூர்வமாக வாக்குமூலம் அளிக்க மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து அல்போன்சா டவுமனை தொலைபேசியில் அழைத்து மல்லியாவுடன் தொடர்பை துண்டிக்குமாறு எச்சரித்திருக்கின்றார். அதற்கு டவுமனும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அவர் மேற்கொண்டு விசாரிக்கவோ அல்லது கைது செய்யவோ எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கொலை சம்பவம் போலீசாரிடம் புகார் வழங்கப்பட்டு மூன்று நாட்களின் பின்னர் நடந்திருக்கின்றது. இந்த கொலை வழக்கிலே டவுமன் தற்போது ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் கடமையை செய்ய தவறிய அதிகாரிகள் தற்போது முறையாக சிக்கியிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.